ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பராக வந்து புளி சாதம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸ்க்கு நம்ம கொடுத்து அனுப்பலாம். எங்கேயாச்சும் நம்ம டூர் அந்த மாதிரி போகும்போது 2 நாள் ஆனாலும் கெட்டவே போகாது. இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த பவுடர் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லெமன் சாதம், புளி சாதம், மாங்காய் சாதம் எல்லாத்துக்குமே போடலாம். ரொம்ப வாசனையாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வானல் வந்து அடுப்பில் வச்சுருந்தா காஞ்சிருச்சு. 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, 2 ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் வந்து வெந்தயம், இது மூணுமே சேர்த்து பொன்னிறமாக நல்லா வறுத்துக்கணும். தீயை விடாமல் வறுத்து எடுத்துகிட்டு இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை வறுத்துட்டு ஒரு தட்டில் ஆற வச்சுட்டு இந்த பவுடர் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம புளி சாதம் எந்த அளவுக்கு செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வந்து சாப்பாடு வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பவுடர் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். இந்த பவுடர் பார்த்திங்கன்னா நான் 3 சாதம் அளவுக்கு செய்ய போகிறேன். அதுக்குமே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சேர்த்து வந்து இந்த பவுடர் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். இதுவுமே வறுத்தாச்சு. இது ஆறிட்டு இருக்கட்டும். இதை பவுடர் பண்ணி நுணுக்கி வச்சுக்கலாம். புளி சாதம் இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். வானல் வந்து பெரிய சைஸாக வந்து வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம கிளறும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். சாப்பாடெல்லாம் கீழே செதறாமல் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வானல் வந்து அடுப்பில் வச்சுருந்தேன், காஞ்சிருச்சு. 4 ஸ்பூன் பார்த்திங்கன்னா கடலெண்ணெய், 1 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஃபுல்லாகவுமே நீங்கள் நல்லெண்ணெய் செய்கிறதா இருந்தாலும் செஞ்சுக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் கடலப்பருப்பு, 3 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேன். 10லேருந்து 15 அளவுக்கு பூண்டு வந்து நறுக்கி சேர்த்துக்கலாம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, இதெல்லாமே பொரிஞ்சு வரட்டும். கால் மூடி தேங்காய் இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கீரி வந்து எடுத்துக்கணும். இதையுமே எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா நடக்கல்ல வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். புளி சாதத்துக்கு இந்த தேங்காய், நடக்கல்ல, கடலப்பருப்பு இதெல்லாமே ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். இது கூடவே பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம போட்டது எல்லாமே எண்ணெயில் நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வறுத்து அரைச்சி வச்சு அந்த பவுட்ரு வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா வாசனை வந்து சூப்பராக இருக்கும். இந்த பவுட்ரு வந்து சாப்பாடுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடயே இந்த பவுடரையும் சேர்த்துட்றேன். எண்ணெயிலே சேர்த்தோன்னா வாசனை நல்லா சூப்பராக இருக்கும். நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு பார்த்திங்கன்னா புளி வந்து ஊற வச்சு கழுவிட்டு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாமே பொரிஞ்சிருச்சு. நம்ம அந்த பவுட்ரு சேர்த்தாச்சு. இந்த டைமில் வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாட சேர்க்கக்கூடாது. ஒரு 2 டைம் மட்டும் புளியை வந்து கரைச்சி வடிகட்டி எடுத்துருக்கோம்ல, அந்த தண்ணி மட்டும் சேர்த்துக்கணும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு, ஏற்கனவே சாப்பாட்டில் வந்து நம்ம உப்பு போட்டு தான் செஞ்சுருப்போம். இந்த புளி தண்ணிக்கு மட்டும் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம ஆற வச்சுருக்க சாப்பாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிடலாம். நல்லா சுருள சுருள கிண்டி இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான புளி சாதம் நமக்கு ரெடி ஆயிரும். நமக்கு எக்ஸ்ட்ரா எண்ணெய் வேணும் அப்படின்னாலும் இந்த டைமில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் செஞ்சிருந்த அளவு பார்த்திங்கன்னா கரெக்டாக இருந்துச்சு. நம்ம இந்த சாப்பாட்டில் வந்து இப்போ இந்த பவுட்ரு சேர்க்கறனால பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப கொடுக்கும். வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ சாப்பாடு நல்லா கிளறிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான புளி சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இது மிச்சம் எடுத்துகிட்டே வர மாட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். இந்த சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.